குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, நிமிஷாம்பாள் சுக்ர தோஷம் போக்கும் சுந்தரி. இந்த அம்மனை பற்றி நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்பூபாலத்தில் ஏழு கண்டங்களும் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பத்தி ஆறு நாடுகளும் உள்ளன. தெற்காசிய துணைக்கண்டத்தின் தீபகற்ப நாடுதான் நம் பாரதமாகும். பாரத பூமி பழம்பெரும் பூமியாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எண்ணற்ற கோவில்கள் இங்கே உள்ளது. பாரத தென்புலத்தில் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரு டு மைசூர் செல்லும் பிரதான சாலையில் ஸ்ரீரங்கப்பட்டினம் உள்ளது. அதனின் இடதுபுற சாலையில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீ நிமிஷாம்பாள் கோவில் உள்ளது. கரைக்கட்டா காவிரியின் இரண்டு பிரிவுகளின் நடுவில் உள்ள கோவிலில் பள்ளி கொண்ட பெருமாள் உள்ளார். அந்த ஸ்ரீரங்கநாதரின் சகோதரியான ஸ்ரீ நிமிஷாம்பாளின் வரலாற்றை சுருக்கமாக இப்போது பார்க்கலாம் வாங்க. முன்பொரு காலத்தில் முக்தராஜா எனும் முனிவர் காவிரி கரையில் குடில் அமைத்து பார்வதி தேவியை நோக்கி தவம் இருந்தார். பற்பல வேள்விகளும் மற்றும் யாகங்களும் செய்து வந்த காலத்தில் ஜானு சுமண்டர் என்ற இரண்டு அசுரர்கள் அந்த யாகங்களை துவம்சம் செய்தார்கள். சக்தி தேவியே நிமிடத்தில் தோன்றி தர்மம் நிலைநாட்டுவாயாக என முக்தனும் கூவியதில் தேவியும் தோன்றி அரக்கர்களை அழித்தாள். நிமிஷத்தில் தோன்றி அருள் புரிந்த காரணத்தால் நிமிஷாம்பாள் என்ற பெயரில் கோவில் கொண்டு அரசாட்சி செய்கிறாள் பார்வதி தேவி. சக்தியின் வடிவங்களில் அமைந்த கோவில்களில் தமையனின், அதாவது பள்ளி கொண்ட பெருமாள் அங்கே அருகாமையில் அமைந்து இந்த ஒரு கோவில்தான் உள்ளது. ஆகவே அபயஹஸ்தம், திரிசூலம் மற்றும் டமருடன் குடிகொண்டு அருளாட்சி செய்து வருகிறாள் அன்னை. அன்னையின் பாதத்தில் பீஜாஸ்திர ஸ்ரீ சக்கரம் அமைந்து உள்ளது. அமர்ந்த கோல அன்னை தன் நேத்திரத்தின் வழியே ஸ்ரீ சக்கரத்தையும் பிரம்ம மத்தி பிந்துவையும் நோக்கிய வண்ணம் அமைந்திருப்பது மிகவும் அரிதாகும். பொதுவாக இந்த அன்னை கணவன் மனைவி ஒற்றுமையை, மேலும் பிள்ளை பேறு வேண்டுதல் போன்ற பரிகார பிரீத்திக்கு உட்பட்டு அமைகிறாள் என்பது கண்கூடாகும். ஆண் பெண் இருபாலரும் மஞ்சள் தடவிய முறத்தில் மாங்கல்ய வஸ்துக்களாகிய குங்குமம், மஞ்சள், தேங்காய், கதலிப்பழம், பச்சை நிற வளையல்கள், வஸ்திரம் வழங்கி வழிபாடு செய்கிறார்கள். அவர்களின் சுக்கிர தோஷத்தை போக்கக்கூடிய சுந்தரியாக இவள் இருப்பதால் அவளை வாழ்த்தி வணங்கி மகிழ்ந்து இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.